தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
போட்டியானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவிருக்கக்கூடிய சூழலில் அங்கு ஏற்பாடுகள் எல்லாம் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் மதன் இணைகிறார்.
சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சார்பாக கார்
மதன், வணக்கம். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியானது இன்னும் சற்று நேரத்தில் துவங்கவிருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரீதா, பொங்கல் பண்டிகையொட்டி மதுரை மாவட்டத்தில் மூணாவது ஜல்லிக்கட்டாக மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்று கோலாகலமாக இன்னும் சற்று நேரத்தில் நடைபெறவிருக்கிறது.
பரிசாக வழங்கப்பட உள்ளது.
alanganallurjallikattu போட்டியை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்னும் சற்று நேரத்தில் வருகை தந்து துவக்கி வைக்க உள்ளார். காலை 7 மணிக்கு தொடங்க உள்ள ஜல்லிக்கட்டானது உதயநிதி ஸ்டாலின் வருகைக்காக சற்று நேரம் காத்திருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் 1200 காளைகள் மற்றும் 700 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்கின்றனர். ஒவ்வொரு சுற்றிலும் தலா 50 மாடுபிடி வீரர்கள் சுழற்சி முறையில் பங்கேற்க உள்ளனர். ஒவ்வொரு சுற்றிலும் சிறந்த மாடுபிடி வீரர்களாக தேர்வு செய்யப்படுவார்கள். இறுதி சுற்றில் பங்கேற்க அனுமதிக்கப்படுவார்கள்.
இந்த
காளையின் கொம்பு மற்றும் வாலை பிடித்தால் அந்த மாடுபிடி வீரர் போட்டியிலும் தகுதி நீக்கம் செய்யப்படுவார்.
கார் பக்கத்தில் உட்காந்துருக்கவங்களாம் கொஞ்சம் எந்திரிங்கப்பா. இந்த ஸ்டேஜே கார் தான் போட்டிருக்குது.
மேலும் தற்போது மாடுபிடி வீரர்கள் தற்போது உறுதிமொழி ஏற்க உள்ளனர்.
கொஞ்சம் வெயிட் அதிகமாச்சுன்னா இதை யாராவது காரோட ஸ்டேஜுக்கு யாரும் உட்காராதீங்க தயவு செய்து.
ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் இடத்திற்கு மாவட்ட ஆட்சியர் சங்கீதா வந்துட்டு வருகை தந்துள்ளார்.
அந்த கார் மேலே உட்காந்து தயவு செய்து கிளம்பிடுங்க, நிற்காதீங்க.
மேலும் வாடிவாசல் வரும் எல்லை கோடு வரை காளையின் திமிலை பிடிக்க வேண்டும் அல்லது காளையின் மூணு சுற்றுமுறை திமிலை பிடிக்க வேண்டும் என்று பல்வேறு விதிகளை வந்துட்டு ஜல்லிக்கட்டு கிராம மக்கள் விதித்துள்ளது.
காரில் ஒரே ஒரு கேமரா தான் அலௌடு. கார் மேலே யார் ரெண்டு மூணு பேர் கேமரா யார் போட்டிருக்கீங்க? அப்போ அந்த 3 கேமரா யாருது? லைவ் கேமரா ஒன்று மட்டும்
ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் பகுதியில் 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு 8 அடி உயரத்திற்கு 2 அடுக்கு தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளது.
லைவ் யார் அந்த 2 கேமரா போட்டிருக்கீங்க? ஒன்று ரெண்டா?
ஜல்லிக்கட்டு நடைபெறும் பகுதியில் காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் காயமடையாமல் இருக்க தென்னை நார்கள் வைக்கோல் கொட்டி அமைக்கப்பட்டுள்ளது.
ரெண்டா?
ஜல்லிக்கட்டு நடைபெறும் பகுதி காளைகள் வரிசையில் நிற்கும் பகுதி, மாடுபிடி வீரர்கள் பரிசோதிக்கும் பகுதி மற்றும் காளைகள் சேகரிக்கும் பகுதி அனைத்து பகுதியிலும் 200க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது.
நிகழ்வு தொடங்க உள்ளது. கொஞ்சம் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. ஒத்துக்கிட்டு அவர்கள் அந்த சைடு கொஞ்சம்
முதலிடத்துக்கு வரும் சிறந்த காளை மற்றும் மாடுபிடி வீரர் தலா ஒரு சொகுசு கார் என 2 சொகுசு கார்கள் பரிசாக வழங்கப்படுகிறது.
பக்கத்துல வாங்க.
போட்டியில் வெற்றி பெறும் காளைகள் மாடுபிடி வீரர்களுக்கு தங்கம், வெள்ளிக்காசுகள், இருசக்கர வாகனம், mixie, fan, cycle, grinder, cooker, கட்டில் உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்படுகின்றன.
மாண்புமிகு இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வருகை தர உள்ளார்கள். முதல் நிகழ்வாக உறுதியேற்கும் நிகழ்வு நடைபெறும்.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியொட்டி மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உமேஷ் தலைமையில் 2000 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு பாரம்பரியமிக்க உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை தொடங்கி வைக்க
காளைகள் உரிமையாளர்கள் அதற்கான QR கோடு அனுமதி சீட்டுடன் ஒரே நபர் மட்டுமே வருவதற்கு அனுமதி அளிக்கப்படும் என்று ஜல்லிக்கட்டு நிர்வாகம் அறிவித்துள்ளது. அவசர கால மருத்துவ சேவைக்காக மருத்துவ குழுக்களும் கால்நடை மருத்துவ குழுக்களும்
வருகை தந்துள்ள பெருமதிப்பிற்கும் போற்றுதலுக்குரிய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக.
தற்போது உதயநிதி ஸ்டாலின்.